ரத்தம் இல்லாதவர்களுக்கு இந்த ரத்த தானம் செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழைகளுக்காக உதவுகின்ற கட்சி என்பதை பல்வேறு காலகட்டங்களில் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்ற ஏழை நோயாளிகளுக்கு ரத்தம் கிடைப்பது மிகுந்த சிரமம். அந்த சிரமத்தை எண்ணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கு அவர்களாக முன்வந்து ரத்த தானம் செய்கின்றது நிகழ்ச்சி இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கிறது.
வழக்கு அதுல அதிமுகவோட நிலைப்பாடு அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்கிறீங்களா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற ஐந்தாம் தேதி நடைபெறுகின்ற அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும்.
அதிமுகவோட நிலைப்பாடு
அதெல்லாம் அங்கதான் பேச முடியும். அந்த கூட்டத்துல அதுக்கு தானே ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க. அங்க பேசுறது இங்க பேச முடியாது.
பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க தமிழகத்தில்.
எல்லாமே அங்கே எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்துரைக்கும்.
கள்ளக்குறிச்சியில ஏற்கனவே ஒரு சாராய மரணங்கள் மீண்டும் நேற்று அதே போல அதே நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
இதுதான் தமிழகத்தில் வந்து பல்வேறு இடங்களில் கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடக்கிறது. இந்த ஆத்தூர் கூட ஊடகத்திலேயும் பத்திரிகையிலையும் வெளியில் வந்தது மிகுந்த வேதனை அளிக்கின்றது. இன்றைக்கு பல முறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக இந்த அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் போதை நாடம் போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது. போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். கள்ளச்சாராய விற்பனையை தடுத்து நிறுத்த வேண்டும். இதையெல்லாம் வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் முழுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படுகின்றது. இந்த கள்ளச்சாராய மரணம் இன்றைக்கு தொடர்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பது வேதனை அளிக்கிறது. அதுதான் தொடர்ந்து இருக்குது. நீங்க தான் பத்திரிகை ஊடகத்தில் எது இருக்குதோ இல்லையோ, பத்திரிகை ஊடகமா இந்த பாலியல் வன்கொடுமை நடைபெறாத நாளே இல்லை. அத்தனையும் உங்க பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வெளிப்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஆனா இந்த அரசாங்கத்துல மட்டும் தூய்மையான அரசாங்கம் நடத்துறோம், சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குது, தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை கட்டுப்படுத்தப்படுகின்றதா சொல்றாங்க. ஆனா நேர்மாறா இருக்கு. இன்னைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு வேலிய பயிர மேயிற மாதிரி இன்றைக்கு ஒரு சில ஆசிரியர் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. மிகுந்த வேதனை அளிக்கின்றது. இன்றைக்கு ஆசிரியர் பெருமக்கள் தெய்வத்துக்கு சமானம். இன்றைக்கு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை ஆசிரியர் நம்பித்தான் பள்ளிக்கு அனுப்புகின்றார்கள். ஆகவே அவர்கள் அந்த குழந்தைக்கு அரணாக இருக்க வேண்டும், பாதுகாப்பா இருக்க வேண்டும். ஒரு பயிரை எப்படி வேலி பாதுகாக்கின்றதோ அதே போல சிறுமிகளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு இன்றைக்கு ஆசிரியர்கள். எல்லா ஆசிரியரும் சொல்லல, ஒரு சில ஆசிரியர்கள் இப்படிப்பட்ட தவறான செயல் ஈடுபடுறாங்க. அதையெல்லாம் இனி இருக்கக்கூடாது. இந்த அரசாங்கம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த தொலைக்காட்சி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
காவல்துறையை பத்தி நீங்க தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்கீங்க. நேற்று ஒரு கட்சி தலைவர் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மீதான காவல்துறையோட நடவடிக்கை
அதாவது அது வந்து முழுமையா எனக்கு தெரியாது, புரியுதுங்களா? அவர் சில பேர் சமன் அனுப்பப்பட்டு சொல்றாங்க, ஊடகத்திலையும் பத்திரிகைகள் செய்தி சொல்றாங்க. அதனால அதுல சில கேசுகள் நடைமுறையில் இருக்குது. அது சரியா தவறா என்பது முழுமையா எனக்கு தெரியாது. எல்லாமே காவல்துறை சட்ட ரீதியாக நடந்துக்கும், பாரபட்சம் பார்க்கக்கூடாது. ஆளு கட்சி எதிர்கட்சி.
ओ मेहता साहब, किन ख्यालों में खोए हुए हो?
म्यूचुअल फंड के इक्विटी फंड में एस I P तो किया है, पर अभी मार्केट डाउन है। समझ नहीं आ रहा चालू रखूं या बंद कर दूं।
म्यूचुअल फंड्स में रिस्क तो है, इसलिए इसमें उतने ही पैसे डालो जिसे लंबे समय तक रख सको।
बात तो सही है आपकी। चले।
चलिए।
संभल के।
म्यूचुअल फंड निवेश बाजार जोखिमों के अधीन है। योजना से जुड़े सभी दस्तावेजों को ध्यान से पढ़ें।
अरे महीप का बर्थडे है भैया, आग लगा देंगे, आग लगा देंगे, आग लगा देंगे।
What आग अनु, मेरे पार्टी पे तो पानी फिर गया है। Everyone has ditched my party to go to Myntra's. Free gifts दे रहे हैं ना।
अरे महीप छोड़ो सब कुछ, मैं तुम्हें एक फ्री गिफ्ट देता हूं, वो भी सुरीला, बिल्कुल सुरीला। यानी कि जब मिंत्रा ने फ्री गिफ्ट्स बरसाया, महीप के हाथ सिर्फ केक आया।
Myntra Birthday Blast is here with fifty to ninety percent off and return gifts like iPhones, AirPods and beauty products worth rupees ten crores and more.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுங்கட்சி வரிசையில் வரும். அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பாக, மருத்துவ சார்பாக மாண்பு அம்மாவுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சுமார் எழுநூறு பேர் ரத்த தானம் செய்ய உள்ளார்கள். முதற்கட்டமாக ஐம்பது பேர் ரத்த தானம் செய்கின்ற நிகழ்ச்சியை நான் துவக்கி வைத்திருக்கின்றேன். இன்றைக்கு ஒரே நேரத்தில் எழுநூறு பேர் ரத்தம் தானம் செய்கின்ற முதல் முகாம். இது அனைத்துமே அரசு மருத்துவமனையில் ஏழை எளியோர்களுக்கு, ரத்தமில்லாதவர்களுக்கு இந்த ரத்த தானம் செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழைகளுக்காக உதவுகின்ற கட்சி என்பதை பல்வேறு காலகட்டங்களில் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்ற ஏழை நோயாளிகளுக்கு ரத்தம் கிடைப்பது மிகுந்த சிரமம். அந்த சிரமத்தை எண்ணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கு அவர்களாக முன்வந்து ரத்த தானம் செய்கின்றது நிகழ்ச்சி இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கிறது.
மருத்துவர்கள் அதிமுகவோட நிலைப்பாடு அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்கிறீங்களா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற ஐந்தாம் தேதி நடைபெறுகின்ற அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும்.
அதிமுகவோட நிலைப்பாடு
அதெல்லாம் அங்கதான் பேச முடியும். அந்த கூட்டத்தில் அதுக்கு தானே ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க. அங்க பேசுறது இங்க பேச முடியாது.
பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க தமிழகத்தில்.
எல்லாமே அங்கே எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்துரைப்போம்.
கள்ளக்குறிச்சியில ஏற்கனவே சாராய மரணங்கள் மீண்டும் நேற்று அதே போல அதே நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
இதுதான் தமிழகத்தில் வந்து பல்வேறு இடங்களில் கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடக்கிறது. இந்த ஆத்தூர் கூட ஊடகத்திலேயும் பத்திரிகையிலையும் வெளியில் வந்தது. மிகுந்த வேதனை அளிக்கின்றது. இன்றைக்கு பல முறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக இந்த அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் போதை நாட போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது. போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். கள்ளச்சாராய விற்பனையை தடுத்து நிறுத்த வேண்டும். இதையெல்லாம் வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் முழுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படுகின்றது. இந்த கள்ளச்சாராய மரணம் இன்றைக்கு தொடர்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பது வேதனை அளிக்கிறது. அதுதான் தொடர்ந்து இருக்குது. நீங்க தான் பத்திரிகை ஊடகத்தில் எது இருக்குதோ இல்லையோ, பத்திரிகை ஊடகமா இந்த பாலியல் வன்கொடுமை நடைபெறாத நாளே இல்லை. அத்தனையும் உங்க பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வெளிப்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஆனா இந்த அரசாங்கத்துல மட்டும் தூய்மையான அரசாங்கம் நடத்துறோம், சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குது, தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை கட்டுப்படுத்தப்படுகின்றதா சொல்றாங்க. ஆனா நேர்மாறா இருக்கு. இன்னைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு வேலிய பயிர மேயிற மாதிரி இன்றைக்கு ஒரு சில ஆசிரியர்கள் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. மிகுந்த வேதனை அளிக்கின்றது. இன்றைக்கு ஆசிரியர் பெருமக்கள் தெய்வத்துக்கு சமானம். இன்றைக்கு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை ஆசிரியர் நம்பித்தான் பள்ளிக்கு அனுப்புகின்றார்கள். ஆகவே அவர்கள் அந்த குழந்தைக்கு அரணாக இருக்க வேண்டும், பாதுகாப்பா இருக்க வேண்டும். ஒரு பயிரை எப்படி வேலி பாதுகாக்கின்றதோ அதே போல சிறுமிகளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு இன்றைக்கு ஆசிரியர்கள். எல்லா ஆசிரியரும் சொல்லல, ஒரு சில ஆசிரியர்கள் இப்படிப்பட்ட தவறான செயல் ஈடுபடுறாங்க. அதையெல்லாம் இனி இருக்கக்கூடாது. இந்த அரசாங்கம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த தொலைக்காட்சி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
காவல்துறையை பத்தி நீங்க தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்கீங்க. நேற்று கட்சி தலைவர், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் பேசுற சம்பவம், காவல்துறையோட நடவடிக்கை பத்தி சொல்றாங்க.
அதாவது அது வந்து முழுமையா எனக்கு தெரியாது, புரியுதுங்களா? அவர் சில பேர் சமன் அனுப்பப்பட்டு சொல்றாங்க, ஊடகத்திலையும் பத்திரிகைகள் செய்தி சொல்றாங்க. அதனால அதுல சில கேசுகள் நடைமுறை இருக்குது. அது சரியா தவறா என்பது முழுமையா எனக்கு தெரியாது. எல்லாமே காவல்துறை சட்ட ரீதியாக நடந்துக்கணும். பாரபட்சம் பார்க்கக்கூடாது. ஆளு கட்சி எதிர்கட்சி என்று பாரப பாரபட்சம் பாராமல் சட்டப்படி அவர் நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வலியுறுத்தல்.
இதாங்க நான் சொல்லிட்டேன், எல்லாமே அஞ்சாம் தேதி சொல்லுவோம். அது இங்க சொல்லிட்டா அஞ்சாம் தேதிக்கு எங்க ஆள் போறதுக்கு வேலை இல்லாம போயிடுச்சு. அஞ்சாம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இரண்டு பேர் கலந்து கொள்வார்கள். அந்த இரண்டு பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாட்டை அந்த கூட்டத்தில் எடுத்து சொல்வார்.
தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் பேசியிருக்கிற சீமான் முக்கிய பிரதான எதிர்கட்சி நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க.
ஏங்க, நாட்டுல எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீது எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி. ஆனா சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சிங்கிறது அண்ணா திமுக தான் அந்த அந்தஸ்து, வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. மக்கள் கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு தான். அவர்கள் தான் பிரதான எதிர்கட்சி. அந்த பிரதான எதிர்கட்சி தான் மக்களுடைய பிரச்சனையை சட்ட ரீதியாக எடுத்து சொல்லும். மக்கள் இன்றைக்கு வாக்களித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுங்கட்சி வரிசையில் வரும். அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம். இன்றைய தினம் சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பாக, மருத்துவ சார்பாக மாண்பு அம்மாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு சுமார் எழுநூறு பேர் ரத்த தானம் செய்ய உள்ளார்கள். முதற்கட்டமாக ஐம்பது பேர் ரத்த தானம் செய்கின்ற நிகழ்ச்சியை நான் துவக்கி வைத்திருக்கின்றேன். இன்றைக்கு ஒரே நேரத்தில் எழுநூறு பேர் ரத்த தானம் செய்கின்ற முதல் முகாம். இது அனைத்துமே அரசு மருத்துவமனையில் ஏழை எளியோர்களுக்கு, ரத்தம் இல்லாதவர்களுக்கு இந்த ரத்த தானம் செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழைகளுக்காக உதவுகின்ற கட்சி என்பதை பல்வேறு காலகட்டங்களில் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்ற ஏழை நோயாளிகளுக்கு ரத்தம் கிடைப்பது மிகுந்த சிரமம். அந்த சிரமத்தை எண்ணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கு அவர்களாக முன்வந்து ரத்த தானம் செய்கின்றது நிகழ்ச்சி இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கிறது.
புதிய மருத்துவர்கள் அதுல அதிமுகவோட நிலைப்பாடு அனைத்து கட்சிகளும் பங்கேற்பீங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற ஐந்தாம் தேதி நடைபெறுகின்ற அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும்.
அதிமுகவோட நிலைப்பாடு
அதெல்லாம் அங்கதான் பேச முடியும். அந்த கூட்டத்தில் அதுக்கு தானே ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க. அங்க பேசுறது இங்க பேச முடியாது.
பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க தமிழகத்தில்.
எல்லாமே அங்கே எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்துரைப்போம்.
கள்ளக்குறிச்சி ஏற்கனவே ஒரு சாராயமானது மீண்டும் நேற்று அதே போல அதே நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
இதுதான் தமிழகத்தில் வந்து பல்வேறு இடங்களில் கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடக்கிறது. இந்த ஆத்தூர் கூட ஊடகத்திலேயும் பத்திரிகையிலையும் வெளியில் வந்தது. மிகுந்த வேதனை அளிக்கின்றது. இன்றைக்கு பல முறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக இந்த அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் போதை நாடம் போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது. போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். கள்ளச்சாராய விற்பனையை தடுத்து நிறுத்த வேண்டும். இதையெல்லாம் வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் முழுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படுகின்றது. இந்த கள்ளச்சாராய மரணம் இன்றைக்கு தொடர்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பது வேதனை அளிக்கிறது. அதுதான் தொடர்ந்து இருக்குது. நீங்க தான் பத்திரிகை ஊடகத்தில் எது இருக்குதோ இல்லையோ, பத்திரிகை ஊடகமா இந்த பாலியல் வன்கொடுமை நடைபெறாத நாளே இல்லை. அத்தனையும் உங்க பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வெளிப்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஆனா இந்த அரசாங்கத்துல மட்டும் தூய்மையான அரசாங்கம் நடத்துறோம், சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குது, தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை கட்டுப்படுத்தப்படுகின்றதா சொல்றாங்க. ஆனா நேர்மாறா இருக்கு. இன்னைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு வேலிய பயிர மேயிற மாதிரி இன்றைக்கு ஒரு சில ஆசிரியர் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. மிகுந்த வேதனை அளிக்கின்றது. இன்றைக்கு ஆசிரியர் பெருமக்கள் தெய்வத்துக்கு சமானம். இன்றைக்கு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை ஆசிரியர் நம்பித்தான் பள்ளிக்கு அனுப்புகிறார்கள். ஆகவே அவர்கள் அந்த குழந்தைக்கு அரணாக இருக்க வேண்டும், பாதுகாப்பா இருக்க வேண்டும். ஒரு பயிரை எப்படி வேலி பாதுகாக்கின்றதோ அதே போல சிறுமிகளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு இன்றைக்கு ஆசிரியர்கள். எல்லா ஆசிரியரும் சொல்லல, ஒரு சில ஆசிரியர்கள் இப்படிப்பட்ட தவறான செயல் ஈடுபடுறாங்க. அதையெல்லாம் இனி இருக்கக்கூடாது. இந்த அரசாங்கம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த தொலைக்காட்சி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
காவல்துறையை பத்தி நீங்க தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்கீங்க. நேற்று கட்சி தலைவர், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மீதான சம்பவம், காவல்துறையோட நடவடிக்கை பத்தி உங்க கருத்து?
அதாவது அது வந்து முழுமையா எனக்கு தெரியாது, புரியுதுங்களா? அவர் சில பேர் சமன் அனுப்பப்பட்டு சொல்றாங்க, ஊடகத்திலேயும் பத்திரிகைகள் வந்து செய்தி சொல்றாங்க. அதனால அதுல சில கேசுகள் நடைமுறையில் இருக்குது. அது சரியா தவறா என்பது முழுமையா எனக்கு தெரியாது. எல்லாமே காவல்துறை சட்ட ரீதியாக நடத்தப்படும். பாரபட்சம் பார்க்கக்கூடாது. ஆளு கட்சி எதிர்க்கட்சி என்று பாரப பாரபட்சம் பாராமல் சட்டப்படி அவர் நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வலியுறுத்தல். அதுதாங்க நான் சொல்லிட்டேன். எல்லாமே அஞ்சாம் தேதி சொல்லுவோம். அது இங்க சொல்லிட்டா அஞ்சாம் தேதிக்கு எங்க ஆள் போறதுக்கு வேலை இல்லாம போயிடுச்சு. அஞ்சாம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இரண்டு பேர் கலந்து கொள்வார்கள். அந்த இரண்டு பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாட்டை அந்த கூட்டத்தில் எடுத்து சொல்வார்.
தமிழக வெற்றி கழகத்துக்கு இரண்டாம்.
ஆண்டு துவக்க விழாவில் பேசியிருக்கிற முக்கிய பிரதான எதிர்கட்சி நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து முன் வச்சிருக்கிறாங்க.
ஏங்க, நாட்டுல எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீது எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி. ஆனா சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சிங்கிறது அதிமுக தான் அந்த அந்தஸ்து, வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. மக்கள் கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு தான். அவர்கள்தான் பிரதான எதிர்கட்சி. அந்த பிரதான எதிர்கட்சி தான் மக்களுடைய பிரச்சனையை சட்ட ரீதியாக எடுத்து சொல்லும். மக்கள் இன்றைக்கு வாக்களித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுங்கட்சி வரிசையில் வரும். அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பாக, மருத்துவ சார்பாக மாண்பு அம்மாவுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சுமார் எழுநூறு பேர் ரத்த தானம் செய்ய உள்ளார்கள். முதற்கட்டமாக ஐம்பது பேர் ரத்த தானம் செய்கின்ற நிகழ்ச்சியை நான் துவக்கி வைத்திருக்கின்றேன். இன்றைக்கு ஒரே நேரத்தில் எழுநூறு பேர் ரத்த தானம் செய்கின்ற முதல் முகாம். இது அனைத்துமே அரசு மருத்துவமனையில் ஏழை எளியோர்களுக்கு, ரத்தம் இல்லாதவர்களுக்கு இந்த ரத்த தானம் செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழைகளுக்காக உதவுகின்ற கட்சி என்பதை பல்வேறு காலகட்டங்களில் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்ற ஏழை நோயாளிகளுக்கு ரத்தம் கிடைப்பது மிகுந்த சிரமம். அந்த சிரமத்தை எண்ணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கு அவர்களாக முன்வந்து ரத்த தானம் செய்கின்றது நிகழ்ச்சி இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கிறது.
புதிய மருத்துவர்கள் அதுல அதிமுகவோட நிலைப்பாடு அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்பீங்களா?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற ஐந்தாம் தேதி நடைபெறுகின்ற அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும்.
அதிமுகவோட நிலைப்பாடு
அதெல்லாம் அங்கதான் பேச முடியும். அந்த கூட்டத்தில் அதுக்கு தானே ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க. அங்க பேசுறது இங்க பேச முடியாது.
பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்காங்க தமிழகத்தில்.
எல்லாமே அங்கே எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்துரைக்கும்.
கள்ளக்குறிச்சியில ஏற்கனவே ஒரு சாராய மரணங்கள் மீண்டும் நேற்று அதே போல அதே நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
இதுதான் தமிழகத்தில் வந்து பல்வேறு இடங்களில் கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடக்கிறது. இந்த ஆத்தூர் கூட ஊடகத்திலேயும் பத்திரிகையிலையும் வெளியில் வந்தது. மிகுந்த வேதனை அளிக்கின்றது. இன்றைக்கு பல முறை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக இந்த அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் போதை நாடம் போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது. போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். கள்ளச்சாராய விற்பனையை தடுத்து நிறுத்த வேண்டும். இதையெல்லாம் வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் முழுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படுகின்றது. இந்த கள்ளச்சாராய மரணம் இன்றைக்கு தொடர்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பது வேதனை அளிக்கிறது.
அதுதான் தொடர்ந்து இருக்குது. நீங்க தான் பத்திரிகை ஊடகத்தில் எது இருக்குதோ இல்லையோ, பத்திரிகை ஊடகமா இந்த பாலியல் வன்கொடுமை நடைபெறாத நாளே இல்லை. அத்தனையும் உங்க பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வெளிப்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஆனா இந்த அரசாங்கத்துல மட்டும் தூய்மையான அரசாங்கம் நடத்துறோம், சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குது, தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை கட்டுப்படுத்தப்படுகின்றதா சொல்றாங்க. ஆனா நேர்மாறா இருக்கு. இன்னைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு வேலிய பயிர மேயிற மாதிரி இன்றைக்கு ஒரு சில ஆசிரியர் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர்கள் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. மிகுந்த வேதனை அளிக்கின்றது. இன்றைக்கு ஆசிரியர் பெருமக்கள் தெய்வத்துக்கு சமானம். இன்றைக்கு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை ஆசிரியர் நம்பித்தான் பள்ளிக்கு அனுப்புகின்றார்கள். ஆகவே அவர்கள் அந்த குழந்தைக்கு அரணாக இருக்க வேண்டும், பாதுகாப்பா இருக்க வேண்டும். ஒரு பயிரை எப்படி வேலி பாதுகாக்கின்றதோ அதே போல சிறுமிகளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு இன்றைக்கு ஆசிரியர்கள். எல்லா ஆசிரியரும் சொல்லல, ஒரு சில ஆசிரியர்கள் இப்படிப்பட்ட தவறான செயல் ஈடுபடுறாங்க. அதையெல்லாம் இனி இருக்கக்கூடாது. இந்த அரசாங்கம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த தொலைக்காட்சி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
காவல்துறையை பத்தி நீங்க தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்கீங்க. நேற்று கட்சி தலைவர், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் பேசுற சம்பவம் காவல்துறையோட நடவடிக்கை பத்தி உங்க கருத்து?
அதாவது அது வந்து முழுமையா எனக்கு தெரியாது, புரியுதுங்களா? அவர் சில பேர் சமன் அனுப்பப்பட்டு சொல்றாங்க, ஊடகத்திலையும் பத்திரிகைகள் வந்து செய்தி சொல்றாங்க. அதனால அதுல சில கேசுகள் நடைமுறையில் இருக்குது. அது சரியா தவறா என்பது முழுமையா எனக்கு தெரியாது. எல்லாமே காவல்துறை சட்ட ரீதியாக நடத்தப்படும். பாரபட்சம் பார்க்கக்கூடாது. ஆளு கட்சி எதிர்கட்சி என்று பாரப பாரபட்சம் பாராமல் சட்டப்படி அவர் நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வலியுறுத்தல். அதுதாங்க நான் சொல்லிட்டேன். எல்லாமே அஞ்சாம் தேதி சொல்லுவோம். அது இங்க சொல்லிட்டா அஞ்சாம் தேதிக்கு எங்க ஆள் போறதுக்கு வேலை இல்லாம போயிடுச்சு. அஞ்சாம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இரண்டு பேர் கலந்து கொள்வார்கள். அந்த இரண்டு பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிலைப்பாட்டை அந்த கூட்டத்தில் எடுத்து சொல்வார்.
தமிழக வெற்றி கழகத்துக்கு இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் பேசியிருக்க சீமான் முக்கிய பிரதான எதிர்கட்சி நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து முன் வச்சிருக்கிறாங்க.
ஏங்க, நாட்டுல எல்லாமே ஆளுங்கட்சி தோத்து மீது எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி. ஆனா சட்டமன்றத்தில் பிரதான எதிர்கட்சிங்கிறது அண்ணா திமுக தான். அந்த அந்தஸ்து வேற எந்த கட்சிக்கும் கிடையாது. மக்கள் கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு தான். அவர்கள்தான் பிரதான எதிர்கட்சி. அந்த பிரதான எதிர்கட்சி தான் மக்களுடைய பிரச்சனையை சட்ட ரீதியாக எடுத்து சொல்லும். மக்கள் இன்றைக்கு வாக்களித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளுங்கட்சி வரிசையில்.
அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம். இன்றைய தினம் சேலம் புறநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பாக, மருத்துவ சார்பாக மாண்பு அம்மாவுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு சுமார் எழுநூறு பேர் ரத்த தானம் செய்ய உள்ளார்கள். முதற்கட்டமாக ஐம்பது பேர் ரத்த தானம் செய்கின்ற நிகழ்ச்சியை நான் துவக்கி வைத்திருக்கின்றேன். இன்றைக்கு ஒரே நேரத்தில் எழுநூறு பேர் ரத்த தானம் செய்கின்ற முதல் முகாம். இது அனைத்துமே அரசு மருத்துவமனையில் ஏழை எளியோர்களுக்கு, ரத்தம் இல்லாதவர்களுக்கு இந்த ரத்த தானம் செய்கின்ற ஒரு நிகழ்ச்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏழைகளுக்காக உதவுகின்ற கட்சி என்பதை பல்வேறு காலகட்டங்களில் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்ற ஏழை நோயாளிகளுக்கு ரத்தம் கிடைப்பது மிகுந்த சிரமம். அந்த சிரமத்தை எண்ணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கு அவர்களாக முன்வந்து ரத்த தானம் செய்கின்றது நிகழ்ச்சி இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கிறது.
புதிய மருத்துவர்கள் அதுல அதிமுகவோட நிலைப்பாடு அனைத்து கட்சிகளும் பங்கேற்கிறாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற ஐந்தாம் தேதி நடைபெறுகின்ற அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும்.
அதிமுகவோட நிலைப்பாடு
அதெல்லாம் அங்கதான் பேச முடியும். அந்த கூட்டத்தில் அதுக்கு தானே ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க. அங்க பேசுறது இங்க பேச முடியாது.
பல கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க தமிழகத்தில்.
எல்லாமே அங்கே எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக எடுத்துரைப்போம்.
கள்ளக்குறிச்சியில ஏற்கனவே ஒரு சாராய மரணத்தை மீண்டும் நேற்று அதே போல அதே நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
இதுதான் தமிழகத்தில் வந்து பல்வேறு இடங்களில் கள்ளச்சாராய விற்பனை அமோகமாக நடக்கிறது. இந்த ஆத்தூர் கூட ஊடகத்திலேயும் பத்திரிகையிலையும் வெளியில் வந்தது மிகுந்த வேதனை அளிக்கின்றது. இன்றைக்கு பல முறை ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக இந்த அரசாங்கத்துடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் போதை நாடம் போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கின்றது. போதைப் பொருள் விற்பனை அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்த வேண்டும். கள்ளச்சாராய விற்பனையை தடுத்து நிறுத்த வேண்டும். இதையெல்லாம் வலியுறுத்தி இருக்கிறோம். ஆனால் இந்த அரசாங்கம் முழுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படுகின்றது. இந்த கள்ளச்சாராய மரணம் இன்றைக்கு தொடர்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பது வேதனை அளிக்கிறது. அதுதான் தொடர்ந்து இருக்குது. நீங்க தான் பத்திரிகை ஊடகத்தில் எது இருக்குதோ இல்லையோ, பத்திரிகை ஊடகமா இந்த பாலியல் வன்கொடுமை நடைபெறாத நாளே இல்லை. அத்தனையும் உங்க பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வெளிப்படுத்திட்டு இருக்கிறீங்க. ஆனா இந்த அரசாங்கத்துல மட்டும் தூய்மையான அரசாங்கம் நடத்துறோம், சட்ட ஒழுங்கு சிறப்பா இருக்குது, தமிழகத்தில் பாலியல் வன்கொடுமை கட்டுப்படுத்தப்படுகின்றதா சொல்றாங்க. ஆனா நேர்மாறா இருக்கு. இன்றைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை.
இன்னைக்கு வேலிய பயிர மேயிற மாதிரி இன்றைக்கு ஒரு சில ஆசிரியர் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. மிகுந்த வேதனை அளிக்கின்றது. இன்றைக்கு ஆசிரியர் பெருமக்கள் தெய்வத்துக்கு சமானம். இன்றைக்கு பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை ஆசிரியர் நம்பித்தான் பள்ளிக்கு அனுப்புகின்றார்கள். ஆகவே அவர்கள் அந்த குழந்தைக்கு அரணாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஒரு பயிரை எப்படி வேலி பாதுகாக்கின்றதோ அதே போல சிறுமிகளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு இன்றைக்கு ஆசிரியர்கள். எல்லா ஆசிரியரும் சொல்லல, ஒரு சில ஆசிரியர்கள் இப்படிப்பட்ட தவறான செயல் ஈடுபடுறாங்க. அதையெல்லாம் இனி இருக்கக்கூடாது. இந்த அரசாங்கம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த தொலைக்காட்சி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
காவல்துறையை பத்தி நீங்க தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்கீங்க. நேற்று கட்சி தலைவர், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் மீதான சம்பவம், காவல்துறையோட நடவடிக்கை பத்தி உங்க கருத்து?
அதாவது அது வந்து முழுமையா நமக்கு தெரியாது, புரியுதுங்களா? அவர் சில பேர் சமன் அனுப்பப்பட்டு சொல்றாங்க, ஊடகத்திலையும் பத்திரிகைகள் வந்து செய்தி சொல்றாங்க. அதனால அதுல சில கேசுகள் நடைமுறை இருக்குது. அது சரியா தவறா என்பது முழுமையா எனக்கு தெரியாது. எல்லாமே காவல்துறை சட்ட ரீதியாக நடத்தப்படும். பாரபட்சமாக ஆளு கட்சி எதிர்கட்சி என்று பாரப பாரபட்சம் பாராமல் சட்டப்படி அவர் நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வலியுறுத்தல்.